உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வக்கர நிலை. இந்த குரு பகவானது வக்கர பெயர்ச்சி எப்பேற்பட்ட நிலையை உண்டாக்க போகுது, உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மையான பலன்களை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக மிதுன ராசி அன்பர்களே, குரு வக்கர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த வக்கர நிலை எப்போ இருந்து எது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கு சரியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும். சரியாக நூற்றி பதினான்கு நாட்கள் இந்த கால நிலை இருக்குது. இந்த காலகட்டங்களில் குரு பகவான் வக்கர நிலையை அடையக்கூடிய இந்த சூழலில் அவர் தன் நிலை மாறி சில நல்ல விஷயங்களை சடனாக உண்டாக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உண்டாக்குது. ஏன் இதை இவ்வளோ ஸ்ட்ராங்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு விரயஸ்தானத்தில் இருக்கார். விரயத்தில் குரு வந்ததிலிருந்தே தேவையில்லாத விரயங்களும் தேவையில்லாத செலவுகளும் எது எடுத்தாலும் தடைகளும் மன உளைச்சல்களும் இல்லாத ஒரு வேதனைக்குரிய ஒரு சூழல். எப்படின்னா வாழ்க்கையில் எதுலையும் இறங்கினாலும் பர்ஃபெக்டாக முடிப்பீங்க, எதுலேயுமே அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. ஆனால் என்னன்னு தெரியல, இங்கே எல்லாமே ட்ராப் ஆகுது, எல்லாமே பிரேக் ஆகுதுன்ற மாதிரி இந்த குரு பகவான் பன்னெண்டாம் வீடு, ஏன்னா உங்களுக்கு ஏழாம் வீடு இல்லையா, மனைவி சம்மந்தப்பட்ட இடம், வாழ்க்கை மட்டும் இல்லாமல் நட்புகள் ரீதியில், அதே நேரத்தில் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி, அப்போது தொழில் சம்மந்தப்பட்ட இடம், வேலை சம்மந்தப்பட்ட இடம் இல்லையா. அப்போ இந்த இடம் எல்லாமே பிரேக் ஆகும்போது பன்னெண்டாம் வீட்டில் போய் மறையும் பொழுது உங்களுக்கு இது எல்லாமே நெகட்டிவாக வேலை செய்யும். அப்போது ஒரு கிரகம் தன்னுடைய நிலை மாறி செய்யக்கூடிய ஒரு சூழல், அதுதான் வக்கர நிலைன்றது. அப்போது அந்த நிலையில இப்போ இது எல்லாமே உங்களுக்கு அப்படியே ஒரு மேற்கொண்டு அருமையான ஒரு அமைவுகள் உங்களுக்கு உண்டாக போகுது. அது எப்படின்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தடைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களுக்கு வேண்டியவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியாத ஒரு சூழல், உங்கள் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு சிக்கல்கள் இடைஞ்சல்கள் தரக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களே உங்களுக்கு ஒத்துழைப்பு தர முடியாத ஒரு சூழல். அப்போது இங்கே எது எடுத்தாலும் பர்ஃபெக்டாக ஒன்று செஞ்சாலும் காரணமே இல்லாமல் அழகாக நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் முடிப்பீங்க. கடைசி ஒரு பர்சன்ட் அதை ட்ராப் ஆகி ஒட்டு மொத்தமாக பிளாக் ஆகும். அந்த அளவுக்கு இது நடக்க வேண்டிய விஷயம், நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம், ஆனால் அங்கே ஃபெயிலியர் ஆகிருக்கும். அப்போது என்ன இது எல்லா திறமை கொண்டு செய்யும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஃபெயிலியர் ஆகுதேன்ற குழப்பத்தில் இருந்தீங்க இல்லையா? இது எல்லாத்துக்கும் காரணம் குரு பகவான் தான். பிரகஸ்பதி ஒரு இயற்கை சுபர் பன்னெண்டாம் இடத்தில் போய் மறையும் பொழுது அந்த பன்னெண்டாம் வீட்டில் நின்று அவர் கொடுக்கக்கூடிய பலாபலன் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும். அப்போது அந்த நெகட்டிவான சூழலில் இருந்து ஒரு மீண்டும் ஒரு நெகட்டிவ் உருவாகும் பொழுது அது பாசிட்டிவான ஒரு சுச்சுவேஷனை உங்களுக்கு உண்டாக்கி கொடுத்துரும். அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு தான் இது. அப்போது தொழில் சார்ந்த ரீதியில் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், இத்தனை நாளாக கேட்ட இடத்துல பணம் வரலை, போட்ட லோன் தன் கைக்கு வரலை, அதுவும் காரணமே இல்லாமல் ஒரு சில விஷயங்களால் பிரேக் ஆகி நிற்குது, லாக் ஆகி நிற்குதுன்னு நினைச்சிங்க இல்லையா? இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்டை உண்டாகக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் தொழிலில் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. வேலையில் சிறந்த உங்களுடைய திறமைக்குண்டான பலன் கிடைக்க போகுது. இத்தனை நாளாக வேலையே இல்லைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. வேலையில் இருந்த இருந்தவங்களுக்கு அந்த இடத்துல இருந்த ஒரு நெருக்கடிகள் நீங்கி தேவையில்லாத உங்களோடு இருக்கிறவங்களே உங்களுக்கு நெகட்டிவாக வேலை செய்யக்கூடிய சூழல்கள் எல்லாம் இருந்திருக்கும். இதெல்லாம் மாறக்கூடிய ஒரு காலமாக இந்த இடத்துல உண்டாகும். அப்போ இந்த சுச்சுவேஷன் உங்களுடைய லைஃப்பில் வேலையிலும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைவுகளை உண்டாக்கிடும். அப்போ நூறு சதவீதம் ஒரு சக்ஸஸ்க்குரிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக வேலையில் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிற ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா இந்த குரு வக்கர நிலை உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்குறாரு, உங்களுடைய நாலாம் வீட்டை பார்க்குறாரு, அடுத்தது உங்களுடைய சரியாக போனால் ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போது கடன் சுமைகள் நீங்க போகுது, கடன் பிரச்சனைகள் தீரப்போகுது. ரொம்ப நாளாக பிரச்சனைகளை சால்வ் பண்ண போனால் அங்கிருந்து பிரச்சனைகள் அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்குதுன்ற குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இந்த தருணத்தில் அந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. குடும்பத்தில் பிரச்சனைகள் எப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இங்கே பிளாக் ஆகி நின்று இருக்கும். அதனால் தேவையில்லாத சிக்கல்கள் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். தேர்ட் பர்சன் மூணா மூன்றாவது நபர்களால் உங்களுடைய குடும்பத்தை சுற்றி தேவையில்லாத சிக்கல்கள் உண்டாயிருக்கும். அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கண்டிப்பாக மிதுனராசி அன்பர்கள் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் ஒரு நல்ல செய்யாத தவறுகள் பாதிப்புகள் எல்லாத்தையும் சந்தித்த உங்களுக்கு, நேர்மையாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்த உங்களுக்கு அதற்குரிய நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை நெருங்கி வந்து விலகி போயிடுச்சு. அது எல்லாமே உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியத்தை அது எப்படி அமைஞ்சு வரும் தெரியலையேன்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சு வரக்கூடிய காலமாக இருக்கும். குறிப்பாக மிதுன ராசி அன்பர்கள் திருமண வாழ்க்கையில் ரொம்ப மன அல மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு சுபகாரியத்துக்கு போகலான்னா கூட போக விருப்பம் இல்லை. ஏன்னா அங்கே போனால் எப்போ உங்களுக்கு கல்யாணம்னு கேட்பாங்க. அதே நேரத்தில் எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் எல்லாம் கூடி வர மாதிரி இருக்குது, கடைசி நேரத்தில் ட்ராப் ஆகுது. நல்ல ஒழுக்கம் இருந்து நல்ல அறிவு ஆற்றல் அந்தஸ்து எல்லாம் இருந்துமே இன்றைக்கி எதுவுமே இங்கே ஒர்க் அவுட் ஆகாமல் இருக்குது, என்ன காரணம்னே தெரியலையேன்ற குழப்பத்தில் இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காரணங்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்த குரு வக்கர நிலையால் திடீர் வாய்ப்புகள் உங்களுக்கு கிளிக் ஆகக்கூடிய ஒரு சூழல்கள் இந்த இடத்துல உண்டாக போகுது, உருவாக போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸும் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு மறுமணத்திற்குண்டான வாய்ப்பு கிடைக்க போகுது. செய்யாத தப்புக்கு என் மேலே பழி போட்டு என் வாழ்க்கையில் எவ்வளவோ சிரமங்களை சந்திச்சுட்டு வந்துட்டேன், இதில் ஒரு மாற்றம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கிடைக்கிற காலம் இது. அதில் எந்த மாற்றமும் இல்லை, கவலைகள் வேண்டாம். அது மட்டும் இல்லை, புத்திரகாரகன் குரு பகவான் அவரது பார்வை நாலு சுகஸ்தானத்தில் விழுறதுனால கண்டிப்பாக புத்திரபாகியம் இல்லையே, கிடைக்கலையே, தடைகள் ஆகுதே நினைச்சவங்களுக்கு கிடைக்குது. நூறு சதவீதம் சக்சஸ் உண்டாகுது. பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய உங்களுடைய வ வம்சாவளி குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடுகளில் ரீதியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் நான்காம் வீட்டை பார்க்கறதுனாலே குரு பகவான் ஆரோக்கிய ரீதியில் காரணமே இல்லாத சில பிரச்சனைகள், எத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் காரணமே தெரியல, கண்டுபிடிக்கவே முடியல. இன்னும் சில விஷயங்கள் கண்டுபிடிச்சாலும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் தெளிவு கிடைக்கல. சிலருக்கு கழுத்துக்கு பின்னாடி முதுகு பேக் பெயின் அந்த மாதிரியான நிறைய சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில் வர போகிறீங்க. ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெற்ற பிள்ளைகளுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி பண்ண போகிறீங்க. அவங்களுக்குண்டான வேலை வாய்ப்புகளையும் சரி, திருமண வாய்ப்புகளையும் சரி உண்டாக்கி ஒரு அருமையான அமைப்பில் அமரக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த மேன்மைகளை உண்டாக்க போகிறீங்க. ஆக மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இது பொன்னான ஒரு பொற்காலமாக இருக்கும். அதுலேயும் உங்களது குடும்ப ரீதியில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு செய்த திருமண ரீதியில் சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் தழுவி வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு அருமையான கால அமைப்புகள் இந்த இடத்துல உண்டாகிடும். மேற்கொண்டு உங்களது குடும்ப ரீதியில் குறிப்பாக சொல்லணும்னா வீடு, மண், மனை சார்ந்த விஷயங்களை அமைக்கணும்ன்ட்டு ரொம்ப நாளாக எஸ்டிமேட் போட்டு ஏதோ ஒரு விதத்தில் தடைகள் ஆகிட்டே இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு அருமையான மேன்மைகளை உண்டாக்க போகிறீங்க. ஒரு அற்புதமான அம்சங்களை உருவாக்க போகிறீங்க. ஆக இந்த காலகட்டங்களில் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களை நெருங்கி வரப்போகுது. வீடு கட்டி வீடு குடி போகக்கூடிய அளவுக்கும் பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் குடும்ப ரீதியில் மொத்தத்தில் ஒரு செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். எந்த அளவுக்கு சிரமங்களை சந்திச்சு வந்தீங்களோ, எந்த அளவுக்கு மன அழுத்தங்களை சந்திச்சிங்களோ, ஏன் உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகள் எல்லாத்தையும் சந்திச்சு வந்தீங்களோ, அது எல்லாத்தையும் தாண்டி மற்றவங்க பார்த்து உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களது வாழ்க்கையில மாபெரும் ஒரு ரீஎன்ட்ரியை தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதற்குரிய ஒரு நல்ல வாய்ப்புகளாக இது இருக்கும். அதனால் முயற்சி செய்தால் நூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். வெளிநாட்டு முயற்சிகள் எடுத்து தடையாக இருக்கேன்னு நினச்சவங்களுக்கு அதற்குரிய மேன்மைகள் கிடைக்கும். வெளிநாடு வந்துட்டேங்க, ரிஸ்க் எடுத்தேன், கிடைச்ச வேலைக்குண்டான முயற்சிகள் எடுத்தேன், அதற்கு எவ்வளவோ மூவ் பண்ணேன், அதுலேயும் சில சிக்கல்கள், அடுத்தடி எடுத்து வைக்க முடியல, அடுத்தடுத்து சோதனை, என்ன செய்தாலும் எனக்குன்னு பார்த்தா இங்கே ரொம்ப பலவீனமான ஒரு சூழல், இதிலிருந்து மீண்டு வர முடியுமான்னு தெரியலையேன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மீண்டு வர போகிறீங்க. அதே இடத்துல சாதிக்கிறீங்க. எந்த குடும்பத்தை விட்டுட்டு தன்னுடைய சந்தோஷ நிம்மதியை பற்றி பெருசாக நினைக்காம ஏதோ ஒரு விதத்தில் நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைச்ச இந்த மிதுனராசி என்பர்களாகிய உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் guru பகவானது வக்கர நிலையில் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டில் ஆல்ரெடி தொழில் சார்ந்தும் வேலை சார்ந்த ரீதியில் சில சிக்கலை சந்திச்சுட்டேன், அதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியலையே நினைச்சவங்களுக்கு மீண்டு வெளியில் வர போகிறீங்க. மொத்தத்தில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளையும் சரி செய்து ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த guru பகவானால் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. இதை சரியாக பயன்படுத்துங்க. ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இது இருக்கும். நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அந்த பரல்கள் ஒரு நாளுக்கு மேலே இருந்துட்டா, அதுவும் ஏழெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சியாக இருக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. ஏன்னா திசா புத்திகள் ரொம்ப அவசியம். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக மிதுனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.